1967 தமிழகத்தின் அரசியலில் முக்கிய பங்கு வகித்தது. தொடர்ந்து ஆட்சியில் இருந்த காங்கிரசிடமிருந்து தமிழக ஆட்சியை திராவிட முன்னேற்றக் கழகம் கைப்பற்றியது. தேர்தலின் போது தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு தன்னலமில்லாத இரவு பகலாக உழைத்த பெருந்தலைவரை விருதுநகர் மக்கள் தோற்கடித்து விட்டனர். தோற்றவுடன் பெருந்தலைவரை பேட்டி கண்டபோது தோல்வியை பற்றி அபிப்பிராயம் கேட்டபோது, இதுதான் ஜனநாயகம், மக்களின் தீர்ப்பை மதிக்கின்றேன் என்றார். காமராஜர் யார் மீதும் குறை கூறாமல் தன் பெருந்தன்மையை காட்டி ஜனநாயகத்தின் பெருமையை உயர்த்தினார். காமராஜருக்கு ஏற்பட்ட தோல்வி என்னும் கறை 1969இல் நாகர்கோயிலில் கிடைத்த மாபெரும் வெற்றியால் துடைத்தெறிக்கப்பட்டது. நாகர்கோயில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த மார்ஷல் நேசமணி தனது உடல்நிலை குன்றிய நிலையில் எதிர்பாராத வகையில் மரணம் அடைந்த துயரமான சம்பவம் நடந்தது. அதனால் நாகர்கோயிலில் இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதன்பின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் தொகுதியில் தேர்தல் நடந்தது. காமராஜர் இந்த தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகமே விரும்பியது. தொண்டர் முதல் தலைவர்கள் வரை காமராஜரை சந்தித்து போட்டியிடுமாறு வலியுறுத்திய வண்ணம் இருந்தனர். வழக்கம் போல் ஆகட்டும் பார்க்கலாம் என்று எல்லோரிடமும் சொல்லி வந்தார் காமராஜர். ஏற்கனவே விருதுநகரில் மக்கள் தந்த தோல்விக்கு ஏற்பட்ட காயத்திற்கு நாகர்கோயில் மக்கள் வெற்றிக்கனியை பறித்து மருந்து போட நினைக்கிறார்கள் என்பதை பக்குவமாக எடுத்து சொன்னார் பழ நெடுமாறன். நாகர்கோயில் மக்களின் எண்ண ஓட்டத்தை நேரிலே சந்தித்து அறிந்து கொள்ள விரும்பிய காமராஜர் நாகர்கோயில் தொகுதி முழுக்க ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். போகிற இடமெல்லாம் அப்பச்சி காமராஜர் வாழ்க என்ற முழக்கம் ஒலித்தது. எங்கள் ஓட்டு அனைத்தும் அப்பச்சி காமராஜருக்கே என்று தொகுதி மக்கள் திரண்டு வந்து காமராஜரிடம் தங்களின் ஆதரவை தெரிவித்தனர். அதற்கு பிறகுதான் தன்னுடைய இசைவினையை தெரிவித்தார் காமராஜர். அந்த பாராளுமன்ற தேர்தலில் உள்ளூர் முக்கிய பிரமுகரை எதிர்த்து பெருந்தலைவர் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் பெருந்தலைவரை வெற்றி பெற செய்து கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் தங்கள் பெருமையினை உயர்த்தி கொண்டனர். காமராஜரும் கொஞ்சமும் தாமதிக்காமல் ஜனவரி 20, 21 தேதிகளில் நாகர்கோயில் தொகுதி முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். திருமதி இந்திரா காந்தி அவர்களை இந்தியாவின் பிரதமர் பதவிக்கு கொண்டு வந்த பெருமை பெருந்தலைவருக்கு உண்டு. பிற்காலத்தின் காலத்தின் கோலத்தால் பிரதமருக்கும் பெருந்தலைவருக்கும் அபிப்பிராய வித்தியாசம் ஏற்பட்டது. நாகர்கோயில் தொகுதியில் வெற்றி பெற்ற பின் முதல் முறையாக பாராளுமன்ற அங்கத்தினர் என்ற முறையில் பாராளுமன்றத்தில் நுழைந்தார் காமராஜர். பெருந்தலைவரை பார்த்தவுடன் அனைத்து பாராளுமன்ற அங்கத்தினர்கள் எழுந்து வணக்கம் தெரிவித்தனர். திருமதி இந்திரா காந்தி அவர்களும் தன் அபிப்பிராய பேதத்தை மறந்து தன் இருக்கையிலிருந்து எழுந்து வணக்கம் தெரிவித்தார். ஒரு பாராளுமன்ற அங்கத்தினருக்கு அனைவரும் எழுந்து மரியாதை செய்தது இதுவே முதல் முறை.
அத்தகைய பெருமைக்குரிய அங்கத்தினரை தேர்வு செய்தது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கே பெருமை. நாடாளுமன்றத்தில் காமராஜரின் புகழும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மதிப்பும் உயர்ந்து நின்றது. இந்த நிகழ்ச்சியை அந்த நேரத்தில் எல்லா நாளிதழ்களும் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டன. குமரி மாவட்ட மக்கள் காமராஜரை அன்புடன் அப்பச்சி என்று அழைத்தனர். அப்பச்சி என்றால் தந்தை என்று பொருள். தமிழக அரசியல் வரலாற்றில் இத்தகைய ஒரு சிறப்பை இதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவரும் பெற்றதில்லை. நேர்மை என்பது சில நேரங்களில் சரிவுகளை சந்திக்கலாமே தவிர தோல்விகளை சந்தித்ததில்லை. அப்பச்சி காமராஜர் வாழ்க!